முருகப்பெருமானின் தனிச்சிறப்புகள். தமிழ் கடவுள் முருகன் என்று அனைவராலும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். அவர் குறிஞ்சி நில கடவுள் என்றும், செந்நிற மேனியன் என்றும், சேவர் கொடியோன் என்றும், சூரியனுக்கு ஒப்பானவன் என்றும் பேசப்படுகிறார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் குளித்து முடித்துவிட்டு தூய்மையுடன் ஸ்ரீ சுப்பிரமணிகண்ட அஷ்டகம் ஓத வேண்டும். இதனால் தோஷம் விலகி நன்மை உண்டாகும். முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், சேவற்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற ஆயுதங்களும், இடப்புறம் உள்ள 6 கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவையும் இருக்கும். தீப்பொறியாக உருவான முருகப்பெருமான் முதலில் கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றார். சரவண பொய்கையில் உருப்பெற்றார். எனவே சரவண பவன் ஆனார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், பார்வதி தேவியால் 6 உருவமும் ஓர் உருவமாக ஆக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் பெற்றார். தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு குடவரை கோவில்கள் உள்ள இடங்கள் சில உள்ளன. அவற்றுள் முக்கியமானது கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளிக்கோயில், மாமல்லபுரம் ஆகியவை. முருகப்பெருமானுக்கு உருவில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ளது. இத்தல முருகனின் பெயர் கொளஞ்சியப்பர் அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்றும் இதனை கூறுவார்கள். முருகன் சிறிது காலம் நான்முகனுக்கு பதிலாக படைப்பு தொழிலையும் செய்திருக்கிறார். இதனை உணர்த்தும் வகையில் திண்டுக்கல்லிலிருந்து 7 மைல் தூரத்தில் உள்ள சின்னாளப்பட்டியில் 4 தலை கொண்ட முருகப்பெருமான் கோவில் இருக்கிறது. முருகனுக்கு விசாகன் என்ற ஒரு பெயரும் உண்டு. விசாகன் என்றால் மயிலில் சஞ்சரிப்பவன் என்பது அர்த்தம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் இப்பெயர் வந்ததாகவும் சொல்கிறார்கள். ஓம் முருகா போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த பதிவு பிடித்தவர்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.